ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரண்டை பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது சுடுசாதத்தில் இந்த பிரண்டை பொடி போட்டு நெய் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு அரை கப் அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாதிரி இந்தளவு செவந்து வரணும். இப்போது இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டு வரணும். கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல கலர் மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். 10 வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு இதுலேயே சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வரமிளகாயை வறுக்கும்போது நெடி வராது, அந்த மிளகாயோட காரல் நமக்கு வராமல் இருக்கும். அதுக்கு தான் உப்பு இதுலேயே சேர்த்துக்கிறோம். இதோட இதுக்கு தேவையான அளவு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டு இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா பொடியாகணும் கருவேப்பிலை. ஒரு 2 நிமிஷம் வறுத்தாலே நல்லா பொடியாகிற அளவுக்கு வறுத்துடலாம். இந்தளவு நல்லா வறுத்தெடுத்து இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் ஒரு சின்ன துண்டு புளியும் ஒரு 5 பூண்டை தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்து விட்டுக்குங்க. புளி சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். புளியை எடுத்துடலாம். பூண்டு நல்லா செவந்து வர அளவுக்கு பூண்டை வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நசுக்கி விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா வறுப்பட்டால் தான் பொடி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பிரண்டை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் செக் பண்ணிக்கோங்க. நான் 2 நாளைக்கு முன்னாடியே பிரண்டையை க்ளீன் பண்ணி தட்டில் வச்சு நிழலில் காய வச்சுருந்தேன்.
ஏன்னா பிரண்டை லேசாக காஞ்சி வந்தால் தான் அதில் இருக்க ஈரத்தன்மை போயிருக்கும். நம்ம வறுத்து எடுக்கும்போது, வறுத்துட்டு நம்ம பொடிக்கும்போது நல்ல பொடியாக திரிஞ்சு வந்துடும். பாருங்கள் எந்த அளவு சீக்கிரமாக வறுத்து எடுத்தாச்சுன்னு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, அப்படி இல்லைன்னா கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. அந்த சூட்லேயே எள்ளு வந்து பொரிய ஆரம்பிக்கும். அது வெடிக்க ஆரம்பிக்கும் போது இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடையுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளோட இந்த பொடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அம்மாவின் சமையலறை Coimbatore Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு உடனே உடனே வரும். Thanks for வாட்சிங்.